வணக்கம் தோழர்களே. இது திண்டுக்கல் மாவட்டம் அஞ்சுகுழிப்பட்டின்ற இடத்துல போட்ட ஒரு பிளான்ட்டை பத்தி தான் இப்போ பார்க்க போறோம். ஸோ இந்த போரோட டெப்த் மொத்தமே ஒரு 750 ப்ளஸ் ஃபீட். இது மேல்மட்ட ஊத்து அப்படின்றதுனால நாங்க ஒரு 450 ஃபீட்டுக்கு டிசைன் பண்ணி 2 இன்ச் டெலிவரி கொடுக்குற மாதிரியான ஒரு 3000 வாட்ஸ் BLDC motor தான் இங்கே டிசைன் பண்ணோம். ஆனால் எங்களோட டிசைன் இங்கே சூட் ஆகலை. அதில் ஒரு சின்ன இஷ்யூ வந்துருச்சு. அது என்ன இஷ்யூ அப்படின்றத ஃபைனலாக நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ப்ளஸ் அதை எப்படி ரெக்டிஃபை பண்ண போகிறோன்றதையும் சொல்லிடுறேன். இப்போ வரைக்கும் அந்த பிளான்ட்ல ரெக்டிஃபை பண்ணலை. இது போட்டு ஒரு 30 to 50 days, 30 to 35 days ஆகும். ஸோ இங்கே தண்ணி கிடைச்சது 260 அடி அப்படின்றதுனால நாங்கள் ஒரு 450 ஃபீட்டுக்கு டிசைன் பண்ணோம். அது போக சைட் இன்ஸ்பெக்ஷன் பண்ணும்போது தண்ணியோட மட்டம் வெறும் 20 அடியிலே இருந்துச்சு போரில். ஸோ அதனால ஈல்டு நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் ஒரு 450 ஃபீட்டுக்கு டிசைன் பண்ணோம். இங்கே என்ன பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்னா பைஃபேஷியல் லூம் சோலார் தான், 550 வாட்ஸ் பேனலு. ஸோ இங்கே ஏன் இந்த பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம்னா இதோட amps rating 13 amps plus voltage per பேனலுக்கு அப்ராக்சிமேட்லி 50 வோல்ட் வந்துடும். ஸோ ஓவராலாக இந்த மோட்டருக்கு நம்மளுக்கு தேவை 400 வோல்ட்டு, 8.5 ஆம்ஸ் இருந்தாலே போதும். ஸோ 8.5 ஆம்ஸ் கரண்ட் இருக்க இடத்துல நம்ம ஒரு 13 பேனல் போடுறதுன்றது ஒரு அட்வான்டேஜ் தான். அதனால நம்ம இந்த பேனல் யூஸ் பண்ணியிருக்கோம். நிறைய இடத்துல நம்ம 340 வாட்ஸ் பேனல் யூஸ் பண்ணுவோம். அதுக்கும் இதே தான் ரீசன். அந்த மோட்டரோட ஆம்ஸ் ரேட்டிங் 15. அதனால நம்ம 340-யை பேரலல் டைப்ல கொடுத்துருப்போம். ஒரு 18 ஆம்ஸுக்கு மேல வர்ற மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருப்போம். ஸோ இந்த கஸ்டமர்ஸை பத்தி சொல்லணும்னா ஒரு ரொம்ப அருமையான ஒரு கஸ்டமர். ஒரு ஏழ்மை நிலையில இருந்தாலுமேவும் எங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட்டிவாகவும் கொடுத்த கமிட்மெண்ட்ஸை நாங்கள் எப்படி ஃபுல்ஃபில் பண்ணோமோ அதே மாதிரி அவங்களும் எங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணி கொடுத்தாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஒரு அம்மாப்பட்டின்ற இடத்துல ஒரு 20,000 ரூபாய்க்கு மேல எங்களை ஏமாத்திட்டாங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருப்போம். அதுக்கு நிறைய சப்போர்ட்டும் கிடைச்சிச்சு. நிறைய பேர் கால் பண்ணி எனக்கு ஆறுதலும் ஒரு ஐடியாவும் கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னு கேட்டிங்கன்னா இது வரைக்குமேவும் ஒரே ஃபீல்டில் இருக்கவங்க எல்லா பேருமே காம்படிட்டிவ்ஸாக நினைக்கிற இந்த காலகட்டத்தில் நிறைய சோலார் கம்பெனிலேருந்து எனக்கு கால் பண்ணி அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. எங்களுக்கான ப்ராப்ளத்துக்கான சொல்யூஷன்ஸ் ப்ளஸ் ஆறுதல் நிறைய கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அது போக ஏன்டா இந்த ஃபீல்டில் இன்னும் கண்டினியூ பண்ணணுமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க டைம்ல இந்த மாதிரியான கஸ்டமர்ஸ் வந்து தான் எங்களுக்கு ஊக்கப்படுத்துறாங்க. நிஜமாவே ஒரு திருப்தியான கஸ்டமர்ஸ். ஆனா அவரோட துரதிருஷ்டம் இதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா இந்த போர்ல போதுமான ஈல்டு இல்லை. அதாவது இப்ப நாங்க போட்டது ஒரு 14,000 லிட்டர் மணிக்கு வரக்கூடிய அதிகபட்சமா வரக்கூடிய ஒரு பம்பை தான் டிசைன் பண்ணி போட்டிருந்தோம். இது வந்து லோ கிளைமேட்ல எடுத்த வீடியோ, வெயில் சுத்தமா இல்லை. ஸோ இதே அளவு தண்ணி வந்துகிட்டு இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஒரு 2 மணி நேரம் வரைக்கும் ஓடும். ஆனா என்ன ப்ராப்ளம்னா கொஞ்சம் ரேடியேஷன் ஜாஸ்தியானாலுமே இதோட டெலிவரி 2 மடங்கு ஜாஸ்தி ஆகுது.
வேணாக்கா, ஒரு அரை மணி நேரம்.
அப்படி ஜாஸ்தி ஆகும்போது அவங்களுக்கு போதுமான அளவு ஈல்டு இல்லை.
அது போக
இந்த BLDC மோட்டர் எல்லாமே செல்ஃப் அட்ஜஸ்டட் மோட்டார்ஸ்னு சொல்லுவோம். தண்ணிக்கு ஏற்ற மாதிரி தான் இது வேலை செய்யும்.
லைட்டாக அதை கொத்தி விடுங்க.
ட்ரை ரன்ல ஓடாது. ஒரு பர்டிகுலர் டைம்ல ஆஃப் ஆயிடும். அதுக்கேற்ற மாதிரி தான் செட்டே பண்ணியிருக்கோம் நாங்கள்.
கூடுது பாருங்க.
ஸோ இவருக்கு ஒரு அரை மணி நேரத்துலேருந்து முக்கால் மணி நேரம், அதிகபட்சம் ஒரு மணி நேரம் தான் ஓடும். அதுக்கப்புறம் ஆஃப் ஆயிரும். திரும்ப அது ஒரு 30 மினிட்ஸ் கழிச்சு ஆன் ஆகும். ஸோ போதுமான அளவு தண்ணி இல்லை, அதாவது ஊத்துல இருக்கிற இன்புட்டும் மோட்டர் எடுத்து கொடுக்குற அவுட்புட்டும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு.
உங்களுக்கு ஓகேவா? டெலிவரி எப்படி?
இருந்தாலுமே இது நாங்கள் ஆன் பண்ணும்போது சுத்தமாக வெயில் இல்லை. ஆனால் டெலிவரி ரொம்ப நல்ல டெலிவரி. அவருக்கு சாட்டிஸ்ஃபைடா இருந்துச்சு. ஒரு ஒரு மணி நேரம் தான் ஓடுச்சு. ஸோ இதை நாங்கள் என்ன ரெக்டிஃபை பண்ண போறோம் அப்படின்னா, அவருக்கு கமிட்மெண்ட் கொடுத்துருக்கோம். ஒரு 7.5 HP 5.5 kilowatt motor, ஒரு 800 ஃபீட் வேலை செய்யற மாதிரி, ஒரு 8000 LPH கொடுக்குற மாதிரி நாங்கள் இதை அப்டேட் பண்ணலான் இருக்கோம்.
இப்போ வயரிங் மட்டும்.
ஸோ சாரும் டெய்லி எனக்கு கூப்பிட்டு தான் இருக்காரு. இந்த வீடியோ மூலியமா அவருக்கும் நான் சொல்லிடுறேன். இன்னும் ஒரு, ஏன்னா அந்த மோட்டர் ரெடி பண்றதுக்கு எங்களுக்கு இன்னும் ஒரு 10 to 15 days ஆகும். ஸோ கூடிய சீக்கிரத்துல இந்த அப்டேட்டட் பிளான்ட்டையுமே உங்களுக்கு நான் இந்த வீடியோ மூலியமா நான் கொடுக்குறேன். ப்ளஸ் அவரோட ஃபீட்பேக்கையுமே நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். அவங்க வீட்டில் ஒரு அருமையான சாப்பாடு எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்க. எல்லா சைட்லயுமே எங்களுக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இல்லை, இதுவும் ஒண்ணு. சாப்பாடு எங்களுக்கு கிடைக்காது. ஏதோ ஒரு காட்டுக்குள்ள நாங்கள் வேலை பார்த்துட்டு இருப்போம். ஸோ கஸ்டமர்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாதான் எங்களுக்கு அந்த சாப்பாடு. சில டைம்ஸ்லாம் சாயந்தரம் 4 மணி ஆகும், சாப்பிடாமலே கூட வெளியில வந்திருக்கோம். ஆனா இந்த சைட்ல வந்து வேலை நடக்குதோ இல்லையோ, சாப்பாடு சரியான டைமுக்கு வந்துருச்சு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். ஸோ ஆதரவு கொடுத்த அத்தனை பேருக்குமே எனக்கு ரொம்ப மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப உடஞ்ச டைம்ல நான் பதிவிட்ட ஒரு பதிவுக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்தீங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னமும் இதை விட ஒரு பெஸ்டான ஒரு அப்டேட்டடை கூடிய சீக்கிரத்துல கொண்டு வர்றோம். ரொம்ப thanks.